நம்ம தலைப்பு என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த நாள்ல நம்ம தியானிக்க வேண்டியது சீயோனிலே பரிசுத்த அக்கினி ஊற்றப்படணும். சீயோன் என்பது பாத்தீங்கன்னா சபை. சபையில, குடும்பத்துல, தனிப்பட்ட வாழ்க்கையில பரிசுத்த ஆவியானவர் அக்கினி ஊற்றப்படும் போது மட்டும்தான் விடுதலை நம்மளுக்கு கிடைக்கும். ஏசாயா 33ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம் நானே வாசிக்கிறேன். சீயோனில் உள்ள பாவிகள் திகைக்கிறார்கள், மாயக்காரரை நடுக்கம் பிடிக்கிறது. பட்சிக்கும் அக்கினிக்கு முன்பாக நம்மில் தரித்திருப்பவன் யார்? நித்திய ஜுவாலைக்கு முன்பாக நம்மில் தாபரிப்பவன் யார் என்கிறார்கள். பாத்தீங்கன்னா நம்முடைய சபையில, குடும்பத்தில, தனிப்பட்ட வாழ்க்கையில, நம்முடைய வாழ்க்கையில ஆறுதல் உண்டாகணும், ஒரு பரிசுத்தம் உண்டாகணும், பட்சிக்கிற அக்கினி உண்டாகணும். நம்ம ஏதோ ஏதோ நம்ம நம்ம அப்படியே இருந்துட்டு போய் சபையில ஆராதிக்கும் போது நம்ம மாறாம கர்த்தருடைய அக்கினி நம்மள என்ன பண்ண முடியாது, ஊற்ற முடியாது. நம்ம வேணா போய் என்ன பண்ணிக்கலாம், வாரந்தோறும் நம்ம சபையில போய் முன்னாடி போய் நம்ம ஜெபிக்கலாம், நம்ம வசனத்தை கேட்கலாம். ஆனாலும் நம்ம என்ன அப்படியே போயிட்டு அப்படியே வர்ற மாதிரிதான் நமக்கு இருக்கும். ஆண்டவர் என்ன விரும்புறாருன்னா, என்னுடைய ஆலயத்துக்கு வர்றையே நீ எப்படி இருக்கிற அப்படின்னு அவர் விரும்புறாரு. நம்ம இந்த ஜெபத்துல கூட நம்ம பங்கெடுக்கிறோம். எத்தனையோ மக்கள் தங்களுடைய நேரம் இருந்தாலும் தங்களுக்கு குடும்பத்தை பார்ப்பாங்க, தங்களுடைய காரியங்களை பார்ப்பாங்க, தங்களுடைய காரியங்களையே பார்த்துட்டு இருக்காங்க. ஆனாலும் இந்த இணைப்புல இருக்கிறவங்க காலையில 1 மணி நேரம், மதியம் 1 மணி நேரம், நைட் 1 மணி எல்லாத்தையும் வேலையை விட்டுட்டு நம்ம வந்து அவருடைய பாதத்தில் உட்கார்றோம். அதுக்கேற்ற பிரதிபலன் கர்த்தர் தருவார். அவர் சொல்றாரு, என்னுடைய சமூகத்துல செலவிடுற ஒரு நிமிஷமும் ஒவ்வொரு நிமிடமும் வீணா போகாதுங்கிறார். ஆனா அதை நம்ம எப்படி செலவு பண்றோம்னு அர்த்தம். ஏதோ கடமைக்காகவா, ஐயோ இந்த சிஸ்டர் கூப்பிடுவாங்க, ஐயோ நம்மளுக்கு போன் பண்ணிட்டாங்களே அப்படின்னு இல்லாதபடி நம்ம வந்து நம்ம செய்கிற அந்த பிரயாசத்துக்கு கூட பலனை நம்ம என்ன பண்ணிக்கணும், அனுபவிக்கணும். நம்ம ஏதோ கடமைக்காக வர்றதுனால அந்த பிரயாசத்தோட பலனை நம்ம அனுபவிக்க முடியாது. ஆம் பிரியமானவர்களே, இந்த நாள்ல நம்ம கூடி வருகிற ஒவ்வொரு நிமிஷமும் வேத வாசிக்கிறோமா, ஒரு பாட்டை பாடுறோமா, நம்ம அதுக்கும் கூட நம்ம வந்து அதுக்கு பிரயாசம் நமக்கு நம்ம வந்து ஏதோ ஆண்டவர் செய்வார், நம்ம ஜெபிச்சாதான் பைபிள் வாசிச்சாதான் நம்ம கூட இருக்காருன்ட்டு இல்ல. நம்ம வந்து நம்மளுடைய வேலைகளை பார்த்துட்டு இருக்கோம். ஆனாலும் நம்முடைய தேவன் உறங்குவதும் இல்லை, தூங்குவதும் இல்லை. நம்ம வேண்டிதான் நம்ம ஜெபிச்சு நம்ம ஆண்டவருக்குள் இருக்கிறதுனாலதான் நம்ம காப்பாற்றப்படுகிறோம் நம்ம நினைக்கக்கூடாது. நம்ம மேல வச்சிருக்க கிருபையினாலதான் நம்ம என்ன பண்றோம், ஒவ்வொரு நாளும் பிழைக்கிறோம். அவர் செஞ்ச நன்மைக்கு ஈடா நம்ம அவருக்கு கொஞ்சம் வேணா நம்ம செய்யறோம். அவர் செஞ்ச ஒவ்வொரு நாளும் நம்ம பாராட்டுகிற தயவுக்கு ஈடா கணக்கு போட்டோம்னா நம்மளால என்ன பண்ண முடியாது, சரி கட்ட முடியாது. அதனால நம்முடைய சபையில குடும்பத்தில ஒரு ஆறுதல் வரணும், பரிசுத்தம் வரணும், பட்சிக்கிற அக்கினி வரணும். அதனால பரிசுத்தம் பாத்தீங்கன்னா, ஏதோ ஆரம்பத்துல இருந்தேன், கொஞ்சம் இருக்கிறேன், சும்மா அந்த சபைக்கு போறோம், வேதம் வாசிக்கிறோம், ஜெபம் பண்றோம், தசமா கொடுக்குறோம், ஊழியம் செய்யறோம், அது மட்டும் இல்ல. A to Z ஆண்டு வந்து பரலோகத்துக்கு போகணும்னா முழுசா நம்ம மாறிக்கிட்டே இருக்கணும். மறுரூபத்துக்கு மேல நம்ம மறுரூபத்துக்கு மேல மறுரூபம் அப்படி ஒவ்வொரு நாளா சொல்றாருல்ல, பரிசுத்தமாறும் இன்னும் பரிசுத்தமா, அதுல அளவே ஆண்டவர் சொல்லல. அசுத்தமா இருக்கிறியா அசுத்தமா இரு, நீதி செய்யறியா நீதி செய்யுங்கிறார். அதனால நம்ம கிறிஸ்தவ இந்த உலகத்துல பாத்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் ஆண்டுக்குள்ள கொஞ்சம் வசனம் படிச்சா போதும் அவ்வளவுதான் நினைக்கிறோம். இல்ல பிரியமானவர்களே, நம்ம ஒவ்வொரு நாளும் வளரணும். நம்முடைய காரியங்களை பாத்தீங்கன்னா இந்த நாட்களில இந்த கம்ப்யூட்டர் உலகம் எங்கெங்கேயோ போகுது. ஆனா இன்னும் நம்முடைய ஆண்டவர் கொடுத்த ஒரே புக்கு பைபிள் தான். எந்த அளவுக்கு அந்த அறிவை நம்ம வளர்த்துக்கிறோம்? நம்ம வந்து வெறும் நம்முடைய அறிவு ஏட்டு, அதாவது பைபிள் வசனம் மட்டும் இது இருந்தா பத்தாது. அந்த வசனம் நம்முடைய வாழ்க்கையில மாறணும், கனி கொடுக்கணும், நம்ம மூலமா அற்புதம் அதிசயம் நடைபெறணும். அப்பதான் தேவன் மகிமைப்படுவார். ஏதோ அவங்க சொல்றாங்க அந்த இது தெரியும் அது தெரியுங்கிறாங்க, எல்லாம் தெரிஞ்சாலும் நம்ம வாழ்க்கை மாறலைன்னா நம்ம பரலோகத்துல இடம் இல்லை பிரியமானவர்களே. அதனால நம்ம செய்யற காரியங்கள், ஆண்டவர் வந்து மனுஷ முகத்தை பார்ப்பான், நான் இருதயத்தை பாக்குறேங்கிறாரு. நம்ம உலகம் முழுவதையும் ஆதாயப்படுத்தினாலும் நம்ம ஆத்துமா கெட்டு போச்சுன்னா அதனால லாபம் ஒண்ணும் இல்லை அப்படிங்கிறாரு. அதனால இந்த நாள்ல நம்ம எல்லாரும் இந்த நாட்களில குறை வரும், இது ஒரு ஆனாலும் நம்ம வந்து சரியாயிட்டே நம்ம இருக்கணும். சரியாயிட்டே நம்ம சொல்ல முடியாது. அடுத்து பாத்தீங்கன்னா சியோனில் பாவிகள் நடுங்கி திகைக்கிறார்கள். பாருங்களேன், சியோனில் உள்ள பாவிகள், சியோன எனது சபை, அதுல இன்னும் சபைக்குள்ள ஆலயத்துக்குள்ள வந்தும் கூட இன்னும் நிறைய பேர் விடுதலை இல்லாம தான் இருக்கிறாங்க. பாத்தீங்கன்னா அப்படியே போராட்டம் இருக்குது. அப்படியே நம்ம வந்து நம்முடைய தேவன் விடுதலையின் நாயகர், வெற்றி வேந்தர். அதனால அவர் ஆராதிக்கிற நம்ம விடுதலையோட தான் ஆராதிக்கணும். ஏதோ அப்படியே பரம்பரை பரம்பரையா எங்க முன்னோர்கள் செஞ்சாங்க ஆனால் நானும் செய்யறேன் இல்ல பிரியமானவர்களே, நம்முடைய இதுல ஒரு பிரேக் த்ரூ இருக்கணும். நம்ம ஆண்டுக்குள்ள இருந்தோம்னா ஃபயரா இருக்கணும். அதுதான் ஆண்டவர் விரும்புற. அப்படியே சொல்றாரு, அனலும் இல்ல குளிரும் இல்ல நீ வாந்தி பண்ணி போடுவேங்கிறாரு. அப்படியே ரொட்டீனா செஞ்சதவே செஞ்சுக்கிட்டு சும்மா அப்படியே கடமைக்காக பைபிள் படிக்க, கடமைக்காக ஜெபம் பண்ண அந்த நிலையெல்லாம் இந்த நாட்கள்ல நம்ம விட்டு மாறணும். நம்முடைய இருதயத்துல தேவனுடைய அக்கினி பற்றி ஏறும்னா நம்ம சும்மா இருக்கவே முடியாது. யாருக்காவது நம்ம போய் என்ன பண்ணுவோம், சுவிசேஷத்தை சொல்லுவோம், யாருக்காவது அவங்களுக்காக ஜெபம் பண்ணிட்டே இருப்போம். நம்மளுக்குள்ள இந்த அக்கினி எரிஞ்சுக்கிட்டே இருக்கும். அதனால இந்த நாட்களில விசேஷமா என்று சொல்றாரு, நடுங்கி திகைக்கிறாங்களாம். உலக மக்கள் தான் திகைக்கிறாங்க. ஆனா நம்முடைய தேவன் வாக்கு ஆண்டவர் அவ்வளவு எழுதி வச்சிருக்காரு. நீ இதை செஞ்சீன்னா இது நல்லா இருக்கும், இதை செய்யலைன்னா இப்படி இல்லை அப்படின்னு அவர் எல்லாம் எழுதி வச்சிருக்காரு. ஆனா இந்த நாட்கள்ல வாக்கு தத்துவம், ஆசீர்வாதம் ஒரு குறிப்பிட்ட இதை மட்டும் வச்சு அவங்க என்ன பண்ணிக்கிறாங்க, இதுதான் நம்ம பரலோகம் கொண்டு போயிரும், நம்மளே நம்மளே நம்ம ஏமாத்திக்கிறோம், நம்ம பரலோகம் போயிடலாம், இந்த அளவு தெரியுமில்ல, அவங்கள மாதிரி இல்ல. எப்படி இந்த இந்த பரிசேயன் சொன்னா பாருங்க, நான் அவன மாதிரி இல்ல, நான் வாரந்தோறும் இவ்வளவு செய்யறேன், அதை செய்யறேன், தசமாவும் கொடுக்குறேன், நான் ஏழைகளுக்கு கொடுக்குறேன். இல்ல பிரியமானவர்களே, இருதயத்துல நம்மளை நம்ம தாழ்த்தணும். பெருமை உள்ளவனுக்கு தேவன் எதிர்த்து நிற்கிறார். அவர் எதிர்த்து நின்னா நம்ம எங்க போக முடியும்? அதனால இந்த நாட்களில விசேஷமா ஆவிக்குரிய பெருமை, பணப்பெருமை, அழகு பெருமை, இந்த இதெல்லாம் நம்மளை விட்டு நம்ம இந்த நாட்களில நம்மளை மாற்றப்பதான் நம்மளை அக்கினியா ஆண்டவர் பயன்படுத்துவார். சீயோனிலே சபையில அக்கினி, இந்த அக்கினி நம்ம என்ன பண்ணணும்? தாங்கணும். நம்ம வந்து நல்லா இந்த அக்கினியில எப்பவுமே நம்ம அக்கினி அபிஷேகத்தால் நிரம்பி நிரம்பி இருக்கிறப்ப மட்டும்தான் அந்த நரக அக்கினியிலிருந்து நம்ம தாங்க, நம்ம அதுல இருந்து ஆண்டவர் நம்மளை தப்பு வைப்பார். நம்ம இங்கே ஆவியில அனல் இல்லாம அது மாதிரி அக்கினி இல்லாம நம்ம வாழ்ந்தோம்னா நம்மளுக்கு அங்க அந்த இடத்துல நரகத்துல ரெடியா இருக்குது. இந்த நாட்களில நம்ம எவ்வளவு நாள் இவ்வளவு பிரயாசப்படுறோம், ஒருத்தரும் இந்த இணைப்புல இருக்கிற நம்ம எல்லாரும் அந்த பரலோகத்தை தான் நம்ம சுதந்திரிக்கணும். ஆனா நம்ம ஆண்டவர் சொல்ற மாதிரி இருந்தா மட்டும்தான் நம்ம அங்க போக முடியும். இந்த ஏசாயா 33 அதிகாரத்தில் பாத்தீங்கன்னா அதான் சொல்றாரு. 2வது வசனத்துல பாருங்களேன், கர்த்தாவே எங்களுக்கு இரங்கும், உமக்கு காத்திருக்கிறோம், தேவரீர் காலையில் அவர்கள் புயமும் இக்கட்டு காலத்தில் எங்கள் ரட்சிப்புமாயிரும். பாருங்க, நம்முடைய ரட்சிப்பு, நம்முடைய பலன், புயம் எல்லாம் அவருதான். நம்ம அவருக்குள்ள சார்ந்து இருக்கிறப்ப நம்முடைய எல்லா காரியங்களும் அவர் பார்த்துக்குவாரு. நம்ம கவலைப்படணும்னு அவசியம் இல்லை, நம்ம உட்கார்ந்து துக்கிக்கணும் அவசியமே இல்லை. 9ஆம் வசனத்துல பாருங்களேன், தேசம் துக்கித்து விடாய்த்திருக்கிறது, லீபனோன் வெட்கி வாடுகிறது, சாரோன் வனாந்தரத்துக்கு ஒப்பாகிறது, பாசானும் கர்மேலும் பாழாக்கப்படுகிறது. இப்பொழுது எழுந்தருளுவேன், இப்பொழுது உயர்வேன், இப்பொழுது மேன்மை பாராட்டுவேன் என்று கர்த்தர் சொல்கிறார். பாருங்களேன், இந்த நாட்களில தேசம் உலகம் ஏன் ஆண்டோட பிள்ளைகளே பாத்தீங்கன்னா அப்படியே குழம்புவாங்க, ஐயோ இப்படி ஆயிடுச்சே என்ன பண்றது, அப்படி ஆயிடுச்சே என்ன பண்ணுவோம். ஒரு நாளும் தேவ பிள்ளைகள், தேவன் நம்பி இருக்க பிள்ளைகளை கர்த்தர் கைவிடவே மாட்டார். என்ன பஞ்சம், என்ன உபத்திரவம், என்ன கொள்ளை நோய் வந்தாலும் அவர் நம்பி இருக்க பிள்ளைகளை கர்த்தர் கண்டிப்பா என்ன பண்ணுவாரு, காப்பாத்துவார். நம்முடைய சபையில நமக்கு என்ன ஆகணும், அக்கினி எரியப்படணும். அக்கினினா என்னன்னு பாத்தீங்கன்னா வசனம் கிரியை செய்யப்படணும். ஏதோ வசனம் அப்படியே வசனமா இல்லாதபடி அதை அந்த வசனம் நம்ம வாழ்க்கையில வாழ்க்கையா மாறணும். வாழ்க்கையா மாறினா மட்டும்தான் நம்மளுக்கு அற்புதம் நடக்கும். வெறும் வசனமா மட்டும் நம்ம வாழ்க்கையில இருக்கிறப்ப நம்மளுக்கு அற்புதம் நடக்காது. அதனால கிரியை செய்யும் வார்த்தை அந்த நம்ம ஒவ்வொரு நாள்ல படிக்கிறப்ப நம்முடைய ஆத்மா நம்ம எதுல குறைவற்றிருக்கிறோம், நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு நம்ம செல்ஃப் அனலைஸ் பண்ணிட்டே இருக்கணும். நான் கரெக்டு தான், இது யாருக்கோ அப்படின்ட்டு இல்லாதபடி நம்ம ஒவ்வொரு நாளும் நம்ம இதை வந்து வசனத்தை நம்முடைய வாழ்க்கையில அத பயன்படுத்தணும், கிரியை செய்யணும். ஏன்னா சும்மா அப்படியே ஒரு இதை பார்த்தீங்கன்னா, இப்ப நம்ம இருக்கோம், நம்ம வந்து ஒரு பக்கத்துல அப்படியே ஒரு சபைக்கு போறோம் வர்றோம், சபைக்கு போறோம் வர்றோம். இதனால என்ன நம்மளுக்குள்ள ஓகே, ஆனாலும் ஆண்டோடைய திட்டம் என்ன, அது வந்து என்ன ஆகுது, அந்த ஆவிக்குரிய வாழ்க்கை, அந்த வாசனை உலகமெல்லாம் தெரியணும், நம்ம குடும்பத்துல தெரியணும், நம்ம சொந்த பந்தங்களுக்கு, நம்ம கூட பிறந்தவங்களுக்கு தெரியணும், நம்ம பக்கத்து வீட்டுல இருக்கிறவங்களுக்கு, சபையில தெரியணும் அவர் ஆண்டவர் என்ன பண்ண விரும்புறாரு. அதனால நம்முடைய கிரியை செய்யணும். நம்ம வாழ்க்கையில அந்த வசனம் எல்லாம் நம்மளுக்கு என்ன பண்ணணும், கிரியை செய்யணும். அக்னி என்ன பண்ணணும், பற்றி எரியணும். அதை பார்த்தீங்கன்னா சங்கீதம் 15 பாருங்க. சங்கீதம் 15ல, கர்த்தாவே யார் உம்முடைய கூடாரத்தில் தங்குவான், யார் உம்முடைய பரிசுத்த பர்வதத்தில் வாசம் பண்ணுவான்? உத்தமனாய் நடந்து நீதியை நடப்பித்து மனதார சத்தியத்தை பேசுகிறவன் தானே. அவன் தன் நாவினால் புறங்கூறாமலும் தன் தோழனுக்கு தீங்கு செய்யாமலும் தன் அயலான் மேல் சொல்லப்படும் நிந்தியான பேச்சை எடுக்காமலும் இருக்கிறான். ஆகாதவன் அவன் பார்வைக்கு தீர்ப்பானவன், கர்த்தருக்கு பயந்தவர்களையோ கனம் பண்ணுகிறான். ஆணையிட்டதில் தனக்கு நஷ்டம் வந்தாலும் தவறாதிருக்கிறான். பாருங்களேன், இந்த நாட்கள்ல யார் அவருடைய கூடாரத்தில் இன்னைக்கு, அதனாலதான் அந்த பாட்டை நான் எடுத்தேன், இந்த வசனம் நான் தியானிச்சுட்டு இருந்தேன். அதனால அவருடைய கூடாரத்தில் தங்கணும், அவருடைய பரிசுத்த பர்வதத்தில் வாசம் பண்ணணும்னா எல்லாரும் பண்ண முடியாது. ஃபர்ஸ்ட் உத்தமனா நடக்கணும், நீதியை மட்டும்தான் நம்ம நடத்திக்கணும், சத்தியத்தை பேசணும். நம்ம நாவினால நம்முடைய அவயவங்கள் அப்படியே ஆண்டவர் எழுதி வச்சிருக்காரு. நாவினால் புறங்கூறக்கூடாது, தன்னோட தோழனுக்கு தீங்கு செய்யக்கூடாது, அடுத்தவங்களை நம்ம வாயினால தவறா நம்ம சொல்லக்கூடாது, அவங்கள ஹர்ட் பண்ணக்கூடாது. இதுதான் ஆண்டவர் நம்மகிட்ட விரும்புறாரு. இப்படிப்பட்டவங்க தான் அவருடைய கூடாரத்துல தங்க முடியும், அவருடைய பரிசுத்த பர்வதத்துல வாசம் பண்ண முடியும். அது மாதிரி ஏசாயா அந்த 33:14 பாருங்களேன், 33:14 ஆண்டவர் சொல்றாரு. முதல்ல அந்த வசனத்தை சொல்லிட்டு, சீயோனிலே பாவிகள் தேய்க்கிறாங்க, மாயக்காரரை நடுக்கம் பிடிக்கிறது அப்படிங்கிறாரு. அந்த பரிசுத்த பட்சிக்கும் அக்கினிக்கு முன்பாக யார் நிக்க முடியும் அப்படிங்கிறாரு. ஆனா யார் நிக்க முடியுங்கிறாருன்னா, நீதியாய் நடக்கணும், கர்த்தர் என்ன சொல்லியிருக்காரோ அதன்படி நடக்கணும். நம்ம இஷ்டத்துக்கு நம்ம சொன்ன மாதிரி, அதாவது நம்மளுக்கு ஒரு வழி இருக்கும், இந்த வழி நம்ம என்ன பண்ணக்கூடாது, அது நீதியானது இல்ல, செம்மையான பைபிள் என்ன சொல்லியிருக்கோம், வசனம் என்ன சொல்லியிருக்கோம், அதை மாதிரி நம்ம என்ன பண்ணணும், அதை பத்தி தான் ஃபர்ஸ்ட் நீதியா நடக்கணும். மற்ற அநீதியா நடக்கக்கூடாது. நம்மளுக்கு இஷ்டமானது நம்மளுக்கு தோதுவா நம்ம என்ன பண்ணக்கூடாது, நடக்கக்கூடாது. அடுத்து செம்மையானவர்களை தான் கரெக்டா, நம்மளுக்கே ஒரு பிரச்சனை வந்தாலும் நம்ம என்ன பண்ணணும், இதுனா தப்புனா தப்பு, ரைட்டுனா ரைட் அப்படின்னு நம்ம இருக்கணும்.
அடுத்து பாத்தீங்கன்னா, ஒருத்தர் நம்ம ஒரு இடுக்கண் செய்யறதுனால நம்மளுக்கு ஆதாயம் வருதுன்னா என்ன பண்ணணும்? அதை நம்ம வெறுக்கணும். உலக மக்கள் என்ன பண்ணுவாங்க, யாரோ எப்படியோ போகட்டும், எனக்கு இது வந்தா போதும் அப்படின்னு நினைப்பாங்க. நம்ம அப்படி இருக்கக்கூடாது. அதனால எத்தனை விசேஷமா கவர்மெண்ட் ஜாபோ பிரைவேட் ஜாபோ இந்த நாட்கள்ல எப்படின்னு பாத்தீங்கன்னா, எவ்வளவு நம்மளுக்கு என்ன சம்பளத்துக்கு மேல அடுத்து நம்மளுக்கு ஏதாவது வரணும் அப்படின்னு நம்ம என்ன பண்றோம், நினைக்கிறோம். அதனால அப்படிப்பட்ட பரிதானங்களை வாங்காதபடி தன் கைகளை உதறணுமா. அடுத்து ரத்தம் சிந்துவதற்கான யோசனைகளை நம்ம என்ன பண்ணணும், கேளாதபடி தன் செவியை அடைக்கணும். பொல்லாப்பை காணாதபடிக்கு தன் கண்களை மூடணும். இதெல்லாம் பாத்தீங்கன்னா நம்முடைய சரீரத்தை நம்ம கரெக்ட் பண்ணிட்டாவே நம்முடைய ஆவியிலும் ஆத்மாவிலும் நம்ம விடுதலை பெற முடியும். இந்த உலகத்துல அப்படி நடக்க முடியாது. அவன் அப்படி செய்யறானா இப்படி செய்யறானா நம்ம என்ன பண்ணக்கூடாது, நம்ம தேவ பிள்ளைக கர்த்தர் நம்மளை பாக்குறாரு. நம்ம ஆண்டோடைய பிள்ளைக உலக பிள்ளைகளுக்கும் நம்மளுக்கு என்ன ஆகணும், ஒரு வித்தியாசம் உண்டாகும். அதனால இந்த நாளில விசேஷமா ஆண்டவர் என்ன நம்மளுக்கு எதிர்பார்க்கிறாருன்னா, காலம் ரொம்ப கடைசி காலம். அதனால நம்ம வந்து நம்ம மனுஷர் நம்மளை யாரும் பார்க்க வேணும், யாரும் நம்மளை பார்க்க வேண்டாம். அவங்களுக்காக நம்ம என்ன பண்ண வேண்டாம், பயப்படவும் நம்மளுக்கு வேண்டாம். ஆண்டவர் நம்ம கிட்ட என்ன எதிர்பார்த்தாருன்னா, இந்த நாள்ல இந்த 33ஆம் அதிகாரத்துல அந்த 15ஆம் வசனத்துல நீதியா நம்ம என்ன பிரச்சனை வந்தாலும் வேதத்தை வாசிக்கிறோம், ஆண்டுடைய அந்த கூடுகையில நம்ம இருக்கிறோம், நம்ம நீதியா நடக்கிறோமா அப்படின்னு நம்ம என்ன பண்ணணும், செக் பண்ணணும். நிறைய பேர் பாத்தீங்கன்னா வசனமெல்லாம் கரெக்டா பேசுவாங்க, ஆனா நடக்க எல்லாம் எப்படி இருக்கும், தாறுமாறா நடப்பாங்க இஷ்டத்துக்கு. ஒரு நாளும் நம்ம இஷ்டத்துக்கு பைபிள்ல போட்டிருக்காரு ஆண்டவர், இஷ்டப்படி நீ பேசாத, ஓய்வு நாள்ல பரிசுத்தமா சரி, சொந்த பேச்சு பேசாத, இவ்வளவு தூரம் தான் நடக்கணும், இப்படிதான் சாப்பிடணும், இப்படிதான் தூங்கணும், இவங்க அந்த மாதிரி அதை ஃபாலோ பண்ணா மட்டும்தான் நம்ம தேவனுக்கு பிரியமா நம்ம வாழ முடியும். நீதியா தான் நடக்கணும். யாரு பாக்குறா? நம்ம ஆண்டவர் பாக்குறாரா? நம்மளுக்கு தோதுக்கு நம்மளுக்கு இந்த நேரம் நம்மளுக்கு காரியம் நடக்கணும் அப்படின்னு நம்ம என்ன பண்ணக்கூடாது, அநீதியா நம்ம நடக்கக்கூடாது. அடுத்து ஏதாவது நம்மளுக்கு சாதகம் வந்துச்சுன்னா நம்மளுக்கு தோதுவா நம்ம என்ன பண்ணக்கூடாது, பேசக்கூடாது. நம்மளுக்கு சாதகமா பேசக்கூடாது. ரெண்டு பக்கம் இது பண்ணி பொதுவா தான் நம்ம என்ன பண்ணணும், பேசுறதுலயும் நம்ம நடக்கிறதுலயும் ஜாக்கிரதையா இருக்கணும், பேசுறதுலயும் ஜாக்கிரதையா இருக்கணும். அடுத்தது ஒருத்தனுக்கு அவனை எடுத்து அவனை வந்து அவனுக்கு இடுக்கண் செஞ்சு அவனோட பொழப்புல நம்ம என்ன பண்ண, உலக மக்கள் சொல்லுவாங்க, அவன் அடுத்தவன் பொழப்புல என்ன பண்ணக்கூடாது, மண்ணள்ளி போடக்கூடாது. அவன் எக்கேடு கெட்டா போனா என்ன, என் குடும்பம் வாழணும், நாங்க நல்லா இருக்கணும், எனக்கு பணம் சேரணும் அப்படின்ட்டு என்ன பண்ணுவாங்க நிறைய பேரு, அடுத்தவங்களுக்கு இடுக்கண் செய்வாங்க. நம்மளுக்கு இடுக்கண் வந்தாலும் சரி, ஒரு நாள் நம்ம அடுத்தவங்களை நம்ம என்ன பண்ணக்கூடாது, அந்த இடுக்கண் செய்யறதுனால வந்த ஆதாயத்தை நம்ம என்ன பண்ணணும், வெறுக்கணும். நம்ம ஒண்ணும் கொண்டு வந்ததில்லை, ஒண்ணும் கொண்டு போக போறதில்லை. ஆண்டவர் அதெல்லாம் பார்த்துக்கிட்டே இருக்காரு. நம்ம என்ன செய்யறோமோ, என்ன விதைக்கிறோமோ அதை நம்ம அறுத்தே ஆகணும். விசேஷமா பாத்தீங்கன்னா இந்த நாட்கள்ல, கடைசி நாட்கள்ல எனக்கு என்ன ஆதாயம்? இப்ப நான் ஒண்ணு சொல்றேன், உங்கள்கிட்ட போய் நான் இப்ப இது பண்றேன், அவங்க வீட்டுக்கு போறேன், எனக்கு என்ன கிடைக்கும் அப்படிங்கிற அந்த ஆதாயத்தை நம்ம என்ன பண்ணணும், பெருக்கணும். நம்முடைய தேவன் நம்மகிட்ட என்ன கிடைக்கும், இந்த மகளை ரசிச்சா, இந்த மகளுக்காக ரத்த சிந்தனை எனக்கு என்ன கிடைக்கும்னு அவர் என்ன பண்ணல, பிரதிபலன் பார்க்கல. நம்மளும் ஏசப்பா போல, தேவனை போல யார்கிட்டையும் எதிர்பார்க்காம நம்முடைய தேவைகளை கர்த்தர் நமக்கு சந்திப்பார். அவரை நம்பினவங்களை நம்ம குறைவிட மாட்டார். நம்ம இப்படிப்பட்ட இதெல்லாம் போய் நம்ம பிள்ளைகளுக்கு இது பண்ண அதை பண்ண என்ன தேவைகள் உண்டு. ஆனாலும் நம்ம சுயத்துக்காக அது இதுன்னு செய்யறப்ப அது ஆண்டவருடைய நாமம் அதுல மகிமைப்படாது. இந்த கைகளினால கர்த்தர் கொடுத்த கைகள்ல அவரை ஆராதிக்கணும், அவரை துதிக்கணும். இந்த கையில நன்மை தான் செய்யணும். ஒரு நாள் பரிதானம் வாங்கக்கூடாது. அடுத்து மத்தவங்க ஏதாவது தவறான ஆலோசனை கொடுக்குறப்ப யோசனை சொல்ல, நம்ம யோசனைகளை நம்ம என்ன பண்ண, நம்ம யோசனை கேட்கவும் கூடாது, நம்ம தவறான யோசனையை மற்றவர்களுக்கு சொல்லவும் கூடாது. அப்ப நம்ம செவியை நம்ம அடைக்கணும். அடுத்தது பொல்லாப்பு, அசிங்கத்தை, அசுத்தத்தை, இச்சையான காரியங்களை பார்க்காதபடியா, அசிங்கத்தை பார்க்காதபடியா நம்ம கண்களை மூடணுமா. இப்படிப்பட்ட காரியங்களை நம்ம செய்யும் போது மட்டும்தான் கர்த்தர் நம்ம கூட இடைப்பட முடியும். நம்முடைய இருதயத்துல அவருடைய அக்கினி எரிய முடியும். சபையில, குடும்பத்துல அவருடைய அக்கினி எரியும். நம்ம ஒரு நாளும் நம்ம சரீரத்தை அப்படியே தீட்டுப்பட வச்சுட்டு கர்த்தர் என்னோடு இருக்காரு, எப்படி சிம்சோன் நான் எப்போ எந்திரிச்சு போற போல நான் எந்திரிச்சு போவேன் அப்படின்றாரு. ஆனா அவர் பலனெல்லாம் என்னாச்சு, முடிஞ்சு போச்சு. ஆம் பிரியமானவர்களே, நம்முடைய நாள் எப்போ முடியும், ஆண்டுடைய வருகை நமக்கு எப்ப வரும் நம்மளுக்கு தெரியாது. இருக்கிற கொஞ்ச நாள் கடைசி காலங்கள்ல, கடைசி எட்ஜில் நம்ம வாழ்றோம். இந்த நாட்கள்ல முதலாவது நம்ம சரீரத்தை கண்ட்ரோல் பண்ணணும். நம்மனால யாரும் பாதிக்கப்படக்கூடாது. ஆண்டுடைய வார்த்தை, ஆண்டுடைய காரியம் நம்மனால தூஷிக்கப்படக்கூடாத நாட்களும் கூட நம்ம பாக்குறோம். அநேக ஊழியக்காரரை பாருங்களேன், அந்த அதாவது தேவனுடைய பிரசன்னத்துல தேவனோடு வசனத்துக்கு பயந்து நடுங்கி அப்படி இருக்கவங்களோட இதெல்லாம் பாத்தீங்கன்னா எந்த பிரச்சனையும் வராது. ஆனா கொஞ்சம் ஆண்டோடைய வல்லமை அது கிடைக்கிறப்ப நம்ம என்ன பண்ணக்கூடாது, அவரை விட்டு போறப்ப மட்டும்தான் இத மாதிரி பிரச்சனைகள் வரும். கடந்த நாட்கள்ல நம்ம நீங்க செல்போன் எல்லாம் பார்த்திருப்பீங்க. அதனால இதெல்லாம் கடைசி காலத்தோட ஒரு காரியங்கள். அதனால நம்ம என்ன பண்ணணும், ஊழியக்காரருக்காக நம்ம விசேஷமா நம்ம ஜெபிக்கணும். ஏன்னா பிசாசு யாரு நல்லா கொண்டு போவான், நல்லா வச்சுட்டு கடைசியில அங்கிருந்து என்ன பண்ணுவான், ஜனங்களை இடற வைக்கிறதுக்காக இப்படிப்பட்ட காரியங்களை சொல்றாங்க. பிசாசுக்கு இடம் கொடாதிருங்கள், மோசம் போகாதிருங்கள் அப்படிங்கிறாங்க. அதனால ரொம்ப ஜாக்கிரதை கிறிஸ்தவ வாழ்க்கை. நம்ம வந்து ஆண்டவருக்குள்ள வந்தோம்னா நல்லா இது, ஆனாலும் இடையில சறுக்கிட்டோம்னா நம்ம மூலமா ஆண்டோடைய பேருக்கு கெட்டுரும். இந்த நாட்களில ஆண்டோடைய அக்கினி நமக்குள்ள இல்லைன்னா தேவையில்லாத அவருடைய கோபம் நம்மளுக்குள்ள நம்ம மேல வரும். பிரியமானவர்களை, இந்த நாட்களில தேவனுடைய வார்த்தையை படிக்கிற நம்ம ஒரு நாளும் அவருடைய கோபத்துக்கு நம்ம ஆளாகக்கூடாது. ஒவ்வொரு நாளும் பயந்து பயந்து நம்ம வாழணும். விசேஷமா இந்த நாட்கள்ல பயங்கர துணிகிறோம். எனக்கு தெரியும் ஆண்டவர் ரொம்ப நல்லவர் தான், ஆண்டவர் அப்படிலாம் செய்ய மாட்டாரு, நம்ம நரகத்துக்கு நரகத்துல போட மாட்டாரு, நம்மளை இது பண்ண மாட்டாருன்னு நினைக்கிறோம். ஆனா அவர் நல்லவர். ஆனா இன்னொரு இதுல அவர் பட்சிக்கிற அக்கினி, அவர் கையில இருப்புறம் கருக்குள்ள பட்டைய உண்டு. அதனால நம்மளுடைய இத ஆத்மாவை ஆவியை நம்ம என்ன பண்ணணும், காப்பாத்திக்கணும். விசேஷமா பாவம் வேணும், தேவனும் வேணும், உலகம் வேணும். இன்னைக்கு நிறைய பேர் பாத்தீங்கன்னா, ஏன் உலக மக்கள் கிறிஸ்தவ மக்களை பாத்தீங்கன்னா வசதி வாய்ப்புகள் வேணும், ஆண்டவர் வேணும் அப்படிங்கிறாங்க. இல்ல பிரியமானவர்களே, தேவன் வேணும்னா அவர் அனுமதிக்கிற காரியத்துல எல்லாம் நம்ம பொறுமையோடு சகிக்கணும். எதுவுமே அவர்கிட்ட கேள்வி கேட்கக்கூடாது. உலகத்து பணத்துக்காக, உலக செல்வத்துக்காக, உலக பெருமைக்காக விசேஷமான நாட்கள்ல அதிகமா ஜனங்கள் விரும்புது நல்ல நம்மளை வந்து பெருமைப்படுத்தணும், நம்ம வந்து மற்றவங்க முன்பாக நம்மளைய விசேஷமா காண்பிக்கணும்னு நினைக்கிறாங்க. அது ஆண்டவருக்கு பிடிக்காது. நம்ம மறைஞ்சு இருப்போம். மறைஞ்சு இருக்கிறப்ப நம்முடைய ஆண்டவர் அவ்வளவு பெரிய ஆண்டவர், அவரே தாழ்மையின் கோலம் எடுத்து மனுஷர் சாயலானார். அவரை போல நம்ம தாழ்மையா நம்ம இருக்கணும். விசேஷமா அந்த நாட்களில அநேக பாத்தீங்கன்னா சபைக்கு போறாங்க. அவங்களுக்கு அவங்களுடைய கிரியைகள் சொல்றாரு ஆண்டவர், அவங்களோட கனிகளினாலே அவர்கள் அறிவீர்கள் அப்படி. சும்மா அப்படி வாயில சொல்றதுனால நம்ம என்ன பண்ணக்கூடாது, ஏமாந்த அவங்களோட கனிகள்னால அவங்க எப்படி நடக்கிறாங்க, அவங்க பேச்சு, அதை பார்த்து நம்ம என்ன, பேச்சு நல்லாதான் இருக்கும், அவங்களுடைய கனிகள் அவங்களுடைய நடத்தையை பார்த்தா நம்ம என்ன பண்ணணும்? அவங்களோட இதை நம்ம பின்பற்றணும். தேவனுக்கு பிரியமில்லாதவங்க இப்படி வாழ்க்கையில ஒரு ஜீவிய சரியில்லைன்னா அவங்க பாடல் கூட நம்ம என்ன பண்ணக்கூடாது, பாடக்கூடாது. ஏன்னா அந்த ஒரு ஸ்பிரிட் தான் நம்மளுக்கும் தாக்கும். இந்த உலகம் பாத்தீங்கன்னா சினிமா நடிகர்களை ஃபாலோ பண்ற மாதிரி தேவனுடைய பிள்ளைகளை ஒரு பாட்டு எழுதிட்டா போதும், ஒரு இதா. அதாவது என்ன, நம்ம கொடுக்கப்பட்ட அபிஷேகத்தை நம்ம கர்த்தருக்குள்ள பயன்படுத்தா மட்டும்தான் அது அநேக ஜனங்களை பிடிக்கும். இந்த நாட்களில உலக மக்களுக்கும் நம்மளுக்கும் ஒரு வித்தியாசம் வேணும். நம்மளுக்கு கொடுக்கப்பட்ட எல்லாம் தேவன் தந்த இது தேவனா மகிமைக்கு நம்ம பயன்படுத்தி போறப்ப அவர் மேலும் மேலும் நம்மளுக்கு என்ன பண்ணுவார், கொடுப்பாரு. அதனால இந்த நாட்களில அந்த கர்த்தருடைய பர்வதத்துல ஏறணும், அவருடைய கூடாரத்துல குடியிருக்கணும்னா ஆண்டவர் சொல்றாரு நீதியா நடக்கணும். சங்கீதம் 15, சங்கீதம் 24 இதெல்லாம் படிச்சீங்கன்னா கைகளில் சுத்தமுள்ளவன், இருதயத்துல விசேஷமா இருதயம் ஆண்டவர் சொல்றாரு, இருதயம் பொல்லாங்குள்ளதும் திருக்குள்ளதும் அப்படிங்கிறாங்க. அதனால இருதயம் ரொம்ப முக்கியமானது. இருதயத்தை டெய்லி நம்ம எப்படி வீடை நம்ம எப்படி சுத்தம் பண்றோமோ, வீடுல ஒரு இதாயிடுச்சுன்னா போட்டு தேய் தேய்ன்னு தேய்ச்சி நம்ம என்ன பண்றோம், கழுவுறோம். ஆனா நம்மளுடைய இருதயத்தை நம்ம அப்படி அந்த அளவுக்கு நம்ம சுத்தம் பண்றோமா? தேவையில்லாத அப்பப்ப நம்ம என்ன பண்ணணும், எப்படி நம்ம பாத்திரம் துலக்கிற மாதிரி நம்மளுடைய இருதயம் நல்லா சுத்தமா இருக்கணும். அது மாதிரி தேவையில்லாத அழுக்குகள் எல்லாம் மாறணும். எல்லாம் நம்முடைய காரியங்கள் எல்லாம் ஆண்டவர் நினைக்கிற மாதிரி பர்ஃபெக்டா நம்மளுக்கு இருக்கணும். சங்கீதம் 15ல சொல்ற மாதிரி நம்முடைய ஆவி ஆத்மா சரீரம் அவருக்கு முன்பாக குற்றமற்றதா நமக்கு இருக்கணும். தேவனுக்கு எது சரியோ அது நம்மளுக்கு சரியா படணும். கர்த்தருக்கு எது தவறோ அது நம்மளுக்கு தவறா தெரியணும். அந்த மாதிரி தேவாதி தேவனை நம்ம அவரை ஒரு இது சொல்ல முடியாது. ஆனா நம்ம பிள்ளைகள் நம்மளை பின்பற்ற முடியுமா? நம்ம செய்கிற பேச்சு, நடக்க, நம்ம பண்றது எல்லாத்தையும் அவங்க ஃபாலோ பண்ண முடியுமா? நம்ம சந்ததிக்கு நம்ம என்னத்தை வச்சுட்டு போறோம் அப்படிங்கிற நாட்கள் நம்ம யோசிக்கணும். நம்ம நிறைய சத்தியத்தை கேட்கிறோம். சொல்றாரு, யார்கிட்ட அதிகமா கொடுக்கப்படுமோ அவங்ககிட்ட அதிகமா கேட்கப்படும் சொல்றாரு. அதனால பிரியமானவர்களே, இந்த நாட்கள்ல சத்துருவான நல்லா இது பண்ணிக்கோ, பைபிள் படிச்சுக்கோ, நல்லா ஜெபம் பண்ணிக்கோ, அதை அப்படி அது அப்படி நடக்காத, கீழ்ப்படியாத அப்படின்னு சொல்லுவான். அவனுக்கு இடமே நம்ம கொடுக்க கூடாது. ஃபாலோ பண்றது கஷ்டம். ஆனா ஃபாலோ பண்ணிட்டோம்னா ரொம்ப ஈஸி. ஏன்னா பரலோகத்துக்கு போகணும்னா ஃபாலோ பண்ணிதான் ஆகணும். ஏதோ நம்ம மாய்மாலம் பண்ணி இங்க மக்களை நான் அதை பண்ணுவோம் நம்ம நினைச்சிருவோம், நம்ம அங்க போயிருவோம்னு. ஆனா தேவனுடைய கணக்கு தான் கணக்கு. அதனால நம்ம நினைக்கிற மாதிரி இல்லை, நம்ம பேசுற மாதிரி இல்லை. அதனால இந்த நாட்களில நம்ம விசேஷமா இந்த அக்னி, பரிசுத்த அக்னி நமக்குள்ள எரியணும். நிறைய இந்த நாட்கள சொல்றாரு ஆண்டவர், விசேஷமா பொய் பொய் வந்து இரண்டாம் மரணமாய் அக்னி கடலில் பங்கடைவார்கள் அப்படின்னு. இந்த வார்த்தையில வாயில நம்முடைய ஆண்டோடைய வார்த்தையை மட்டும் தான் நம்ம பேசணும். ஒரு நாள் பெருமையானவங்களோ பொய்யானவைகளோ நம்ம என்ன பண்ணக்கூடாது. அடுத்தவங்களை ஹர்ட் பண்ற மாதிரி ஒரு நாள் பேசிடக்கூடாது. அது மாதிரி சாபமான வார்த்தைகள் நான் சொல்றாருல்ல, இந்த நாவுலதான் ஜீவனும் மரணம் இருக்கு. நம்ம என்ன பேசுறோமோ அதெல்லாம் ரெக்கார்ட் ஆயிட்டே இருக்குது பரலோகத்துல. அதனால பிரியமானவர்களே, நம்ம இஸ்ரவேல் ஜனங்களை போல முறுமுறுக்காம தேவையில்ல மற்றவர்களை நம்ம இது பண்ணாதபடி, ஹர்ட் பண்ணாதபடி, நம்ம என்கரேஜ் பண்ற வார்த்தையை வச்சு நம்ம என்ன என்கரேஜ் பண்ணணும். ஒரு நாள் விசுவாச வார்த்தைய, ஆண்டவருடைய வார்த்தையத்தை நம்ம என்ன பண்ணணும், பேசணும். புரட்டி புரட்டி நம்ம என்ன பண்ணக்கூடாது, வார்த்தையில பேசக்கூடாது. அப்புறம் அங்க போனா அங்க, உலகத்துல போனா உலகம் மாதிரி, சபைக்குள்ள வந்தா சபையில அப்படியே பக்திமான் மாதிரி கர்த்தர் பார்த்துக்கிட்டே இருக்காரு. பேசணும். யாரையும் காசா பேசக்கூடாது. நம்ம அவங்கள சமாதானமா, நம்மளுக்கு 1008 பிரச்சனை இருக்கும். இந்த வார பிரசங்கம் அதுதான். நம்மளுக்கு நம்முடைய தேவன் இயேசு கிறிஸ்து சிலுவையில மரித்திருந்தாரு. ஆனாலும் அவரோட வருத்தத்தினால மத்தவங்களை யாரையும் அவரை ஹர்ட் பண்ணல, காயப்படுத்தல. பிதாவே இவர்களை மன்னியும், தாங்கள் செய்யறது இன்னதென்று அறியாது இருக்கிறார்கள் அப்படின்னாரு. அதனால இந்த நாட்களில விசேஷமா நம்முடைய வார்த்தையினால நம்மளுக்கு 1008 பிரச்சனை இருக்கும். அதன் மத்தியில போய் ஊழியம் செஞ்சு பாருங்களேன், நம்முடைய பிரச்சனை எல்லாம் மாறிடும். எனக்கு என் பிரச்சனை மாறிட்டு அப்புறம் தான் நம்ம செய்வேங்கிறப்ப அவர் அப்படி சொல்லியிருந்தா நமக்கு இந்த விடுதலை கிடைச்சிருக்காது. ஏன் நானே இங்க வழியில துடிக்கிறேன், உங்களுக்கு என்ன அப்படின்னு வச்சிருந்தாருன்னா அந்த விடுதலை நம்ம பெற்றிருக்க முடியாது பிரியமானவர்களே. அதனால துன்பத்தின் பாதையில, பிரச்சனையின் பாதையில நம்ம ஆண்டவரை நம்ம இந்த நாள்ல அதிகமா மற்ற நம்மளை காட்டிலும் ஜனங்க பாத்தீங்கன்னா அநேக பேர் பிரச்சனையில போராட்டத்துல இருக்கிறாங்க. அதனால இந்த நாளில நம்ம தேவ பிள்ளைகளாகிய நம்ம மற்றவர்களுக்கு ஆறுதல் தருகிற வார்த்தை, அவனுடைய வார்த்தைய, சுவிசேஷத்தை, பரலோகம் நரகங்கிற அந்த காரியங்களை நம்ம என்ன பண்ணணும், மற்றவர்களுக்கு நம்ம சொல்லணும். இந்த நாளில நம்ம கேட்ட வண்ணமாக நம்மளை நம்ம சீர்தூக்கி நம்ம பார்க்கணும். விசேஷமா வருமானம், நம்முடைய எப்படி வருமானம் வருது அப்படின்னு நம்ம என்ன பண்ணணும், உண்மையா அந்த வருமானம் மட்டும்தான் நம்ம சாப்பிடணும். எப்படி வந்தா என்ன, வருமானம் தானே அப்படின்னு நம்ம நினைக்கக்கூடாது. அந்த வருமானத்துல நம்ம சாப்பிட்றதுனால அதனால நம்ம நோய்கள் வரலாம், நிறைய பிரச்சனைகள், ஏன் சாபங்கள் கூட வரலாம். அதனால ரொம்ப கவனம், ரொம்ப நம்ம வாழ்க்கையில கவனமா நம்ம வாழணும்.
ரொம்ப நம்முடைய வாழ்க்கையில ஒவ்வொரு நிமிஷமும் ரொம்ப நம்ம ஜாக்கிரதையா இருக்கணும். மற்றவர்களை துன்பப்பட வைக்க கூடாது. அடுத்தது ஒவ்வொரு நாளும் அடுத்தவங்களை நம்மள ஆபாசமான படங்கள் அதெல்லாம் யார் நம்மளை பாக்குறா அப்படின்னு நமக்கு இல்லை. அதாவது என்னன்னா, நம்முடைய கண்கள், இருதயம் எல்லாமே அவரை நம்ம பார்க்கணும். மற்றதுக்கு எல்லாத்துக்கும் நம்ம நோ சொல்லணும். நம்மளால சத்துரு நம்ம இப்படிதான் ஆவிக்குரிய வாழ்க்கையிலிருந்து திசை திருப்புறதுக்கு பல காரியங்களை கொண்டு வருவான். ஒரு நாளும் நம்ம அதுக்கு இடம் கொடுக்க கூடாது. நம்ம பிள்ளைகளுக்கு ஆண்டவருடைய வார்த்தையை சொல்லணும். பிள்ளைகளுக்காக நம்ம என்ன பண்ணணும்? அதிகமா நம்ம ஜெபிக்கணும். ரட்சிக்கப்படாத கணவனுக்காக, பிள்ளைகளுக்காக நம்ம ஜெபிக்கணும். விசேஷமா நம்ம மட்டும் பரலோகம் போனா பத்தாது. நம்முடைய கணவன்மார், பிள்ளைக, நம்ம சொந்த பந்தங்க, ஏன் இணைப்பில் இருக்கவங்க, பக்கத்து வீட்டுல இருக்கவங்க, ஒரு கூட்ட ஜனத்தை அவருக்குன்னு நம்ம ஆதாயப்படுத்தணும். அப்ப நம்ம நிறைய சாக்ரிஃபைஸ் பண்ணணும். ஒரு சிலர் பாத்தீங்கன்னா, யாரோ எப்படியோ போகட்டும், நான் நல்லா இருந்தா போதும் அப்படின்னு இந்த கடைசி நாட்கள்ல சுயநலம் ரொம்ப பிரியமானவர்களே, வெளியில போய் பார்த்தாதான் தெரியும் ஜனங்களோட இது. அதனால மற்றவர்களுடைய துன்பத்தை நம்ம துன்பமா நினைச்சு அவர்களுக்காக நம்ம ஜெபிக்கணும். அழிந்து போகிற ஆத்துமாக்களுக்காக கண்ணீர் விடணும். ஆண்டவரே எனக்கு கொடுங்க, எனக்கு செய்யுங்க, என் பிள்ளைக்கு செய்யுங்க அப்படின்ட்டு இல்லாதபடி யோபு போல மற்றவர்களுக்காக நம்ம ஜெபிக்கும் போது நம்முடைய சிறையிருப்பெல்லாம் மாறும். இந்த நாள்ல நம்ம கேட்ட வசனத்தின் பிரகாரமாக பலிபீடத்துல, சபையில, குடும்பத்தில, நம்முடைய வாழ்க்கையில, நம்முடைய இருதயத்துல பரிசுத்த அக்கினி எரியணும். எரிஞ்சா மட்டும் நம்முடைய வாழ்க்கை வசனமா இல்லாதபடி நம்முடைய வாழ்க்கையில அது வாழ்க்கையா வசன வாழ்க்கையா மாறணும். அப்படிப்பட்ட கிருபைகள் நம்ம ஒவ்வொருவருக்கும் கர்த்தர் தருவார். தர ஆண்டவர் வச்சிருக்காரு, அதை நம்ம போய் எடுத்துக்கணும். அதனால இது செய்தி கேட்டவங்க ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. நம்மை ஒவ்வொருவரையும், நம்முடைய சபையை, நம்ம பிள்ளைகளை ஆண்டவர் அக்னியால, அக்னி அபிஷேகத்தால நிரப்புவாராக சொல்லி உங்களை ஒவ்வொருவரை வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். ஆமென்.